ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு பருப்பு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன் வாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பருப்பை நல்லா வேக வச்சு இதே போல் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, தக்காளியை ஒரு மூணு தக்காளி எடுத்து நல்லா மசிய பிசைஞ்சு அதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையுமே சேர்த்து நான் வச்சுருக்கேன். அதை வந்து நான் இப்போ இந்த பருப்பு தண்ணியோட ஆட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பருப்பு தண்ணியோட இப்போ நீங்கள் தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் மசிச்சதை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் மிளகும் மிளகு, சீரகம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நான் வச்சுருக்கேன். இதை நீங்கள் இப்போ இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரசத்துக்கு உங்களுக்கு புளிப்பு தேவைப்படும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்தபடி கொஞ்சம் புளி கரைசலை இதோட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் எல்லோ கலராக இருக்கும். ரசம்னாலே எல்லோ கலரில் தான் இருக்கும். அதனால் தேவையான அளவு நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணுறேன் இதில். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் இந்த கரைச்சி வச்சிருக்கிற ரசத்தை எடுத்து இதில் நீங்கள் ஆட் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரசம் மிக்ஸு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. லைட்டாக நுரையோடு வரும். அப்போவே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான வீடே மணமணக்கும் ரசம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரசம் இங்கே பாருங்கள் நுரையாக வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சுவையான ரசம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக இந்த ரசத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.